அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை ப்ராபபிளான ட்ரேட் செட்டப் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னெல்லாம் கவர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் Nifty, Bank Nifty, commodity இல்லை ஃபாரெக்ஸ் இல்லைன்னா ஸ்டாக்ஸ், நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டைம் ஃப்ரேம், டைம் ஃப்ரேம்க்கு அப்புறம் ட்ரெண்டு என்ன ட்ரெண்டில் இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கடுத்து நம்ம Fibonacci value வந்து கண்டுபிடிக்கணும். At last risk management. Risk மேனேஜ்மெண்ட்டில் entry எங்கே, டார்கெட் எங்கே, ஸ்டாப் லாஸ் எங்கே, இதுதான் இந்த வீடியோவில் கவர் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இன்ஸ்ட்ருமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. சில பேருக்குலாம் தொட்டதெல்லாம் பொண்ணாகும், அவங்கெல்லாம் எதை தொட்டாலுமே ப்ராஃபிட்டு தான். ஆனால் சில பேருக்கு ஸ்டாக்ஸ் இன்ட்ராடே நல்லா வரும், சில பேருக்கு நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறது நல்லா வரும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து நிஃப்டியை சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து டைம் ஃப்ரேம். டைம் ஃப்ரேம் நீங்கள் ஸ்கேல்பராக இருந்தீங்கன்னா ஜோனை மார்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபிஃப்டி மினிட்ஸ் சூஸ் பண்ணணும். ட்ரேட் பண்ணுறது ஒன் மினிட்டு. ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணுறேன். Price went up, come down and again went up. Market open ஆனோடனே நீங்கள் ஸ்கேல்பராக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி மினிட்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்விங் அண்ட் ஹை லோவை மார்க் பண்ணிக்கணும். அடுத்து வந்து அந்த ரீட்ரேஸ்மெண்ட்டோட இது இது வந்து அப் ட்ரெண்டு. இந்த மூணு வேல்யூவே நோட் பண்ணிக்கணும். டைமுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் முடிஞ்ச டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி. பத்து மணி வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும் இந்த செட்டப் டெவலப் பண்ணுறதுக்கு. ஃபைவ் மினிட்ஸில் ட்ரேட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா உங்களோட ட்ரேடிங் மார்க்கிங் ஜோன் பண்ணுறதுக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். Price went up and coming down again went up.
ஸோ தேர்ட்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபிஃப்டீன் வரைக்கும் வெயிட் பண்ணணும். Moreover same high low and retracement எல்லாம் சேம் தான். ஆனால் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் டென் ஃபிஃப்டீன் வரைக்கும் போகணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது find the value, Fibonacci value. நீங்கள் கூகுளில் தமிழ் Parkavi Finance அடிச்சிங்கன்னா அந்த பேஜ் வரும். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம கிடைச்ச வேல்யூ வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கிடுவோம். ஹை, அதுக்கடுத்து நம்ம கண்டுபிடிச்ச ரெண்டாவது வேல்யூ வந்து லோ. இது வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டோட வேல்யூ கஸ்டம் போட்டிருக்குது. நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ இதில் ட்ரெண்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். எப்படி ஏபிசி இந்த மூணு ஜோன் மார்க் பண்ணி கால்குலேட் பண்ணால் போதும், ஃபிபோனாச்சியோட வேல்யூ கிடச்சிரும். சார்ட்டுக்குள்ளே போய்க்கிடுவோம். நம்ம கிடச்ச வேல்யூ வந்து நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் கோல்டன் ரேஷியோ லெவல். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ அந்த ஜோனை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். Twenty two eight seven four. இப்போது நீங்கள் மார்க் பண்ணுற ஜோன் வந்து ஸ்கேல்பராக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி மினிட்ஸ். அகெயின் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், நீங்கள் ட்ரேட் பண்ணுற time frame one minute. Thirty மினிட்ஸில் மார்க் பண்ணிங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களோட என்ட்ரி எல்லாமே. அந்த ட்ரேடிங் டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டாக மார்க் பண்ணது வந்து இதுதான். நான் டெலிட் பண்ணிக்கிறேன். ஃபிஃப்டி மினிட்ஸ் மார்க் பண்ணது வந்து இந்த இருக்குது, இதுதான். இதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா எப்பெல்லாம் பிரேக் ஆகுதோ அப்போல்லாம் நீங்கள் ஷார்ட் பண்ணணும். Golden ratio level below break ஆச்சுன்னா ஷார்ட் பண்ணணும், அபோவ் பிரேக் ஆச்சுன்னா லாங் போகணும். உங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டார்கெட். செகண்ட் டார்கெட் வந்து நீங்கள் ட்ரைல் பண்ணி போய்க்கலாம். அதுக்கு அடுத்து ஃபைவ் மினிட்ஸ் போய்க்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ரெண்டாவதாக மார்க் பண்ண ஜோன் வந்து இந்த இருக்குது டென் ஃபிஃப்டீனு. நீங்கள் இதில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ட்ரி வந்து எங்கே கிடச்சிருக்கு, இந்த இடத்துல என்ட்ரி கிடச்சிருக்கு, டார்கெட் ஹிட் ஆகிருக்கு. அகெயின் எங்கே வரைக்கும் வந்திருக்குன்னா Fibonacci zone வந்துட்டு மறுபடியும் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ ரெண்டு ச ரெண்டு ஃபார்ம் உங்களுக்கு கிடைக்குது. இதில் மெயின் ரூல்ஸ் என்னென்னா, ஒரு கேண்டில் பிரேக் ஆச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா சடனாக ரிவர்ஸ் ஆக சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி மேலே பிரேக் ஆச்சுன்னா சென்டராக இருக்கிற கேண்டில் எப்போவுமே என்ட்ரி எடுக்காதீங்க, லிமிட் ஆர்டர் போட்டு என்ட்ரி எடுங்க. இந்த மாதிரி கேண்டில் வந்தால் மட்டும் என்ட்ரி எடுங்க. அந்த டேயோட ஹையையும் அதே மாதிரி தான் பிலோ ஆனால் நீங்கள் என்ட்ரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த இருக்கு பாருங்கள். ஓகே, இதுக்கு ஸ்டாப் லாஸ் எப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஸ்டாப் லாஸ்லாம் நீங்கள் லாங் போகிறீங்கன்னா உங்களோட ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டிலோட இதுதான் இருக்கணும். நீங்கள் மார்க் பண்ண ஜோனோட அதுதான் ஸ்டாப் லாஸ். உங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து அந்த டேயோட ஹை, ஸ்விங் ஹைன்னு சொல்லுவாங்கள அதோட இது. என்ட்ரி வந்து லிமிட் ஆர்டரு, நீங்கள் Fibonacci zone தான் உங்களுக்கு லிமிட் ஆர்டராக நீங்கள் செட் பண்ணிக்கணும். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.